தனிமையை நேசிக்க கற்றுக்கோங்க. உங்களை உங்களுக்கே உணர்த்துற அற்புதமான ஆயுதம் பார்த்தீங்கன்னா அதுதான். எல்லா உறவுகளுமே கண்ணாடி போலத்தான். உடையாத வரைக்கும் ஒரு முகம், உடஞ்சிருச்சு அப்படின்னா பல முகம். புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைச்சாலும் பயன் இல்லை. கேட்டு பெறப்படுற அன்பில் பார்த்தீங்கன்னா உண்மை இருக்காது. கேட்காம கொட்டப்படுற அன்புக்கு மதிப்பு இருக்காது. கடவுள் உங்களை சிரமத்தோட எல்லைக்கு கொண்டு சென்றாலும் நீங்கள் அவரை நம்புங்க. ஏன்னா ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவர் காப்பாற்றுவார், இல்லைன்னா சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். உங்களோட மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருங்க. யாரிடமும் உங்களை நிரூபிக்கணும் அப்படின்ற அவசியம் உங்களுக்கு இல்லை. எதை நினைக்கிறீங்களோ அதாவே நீங்கள் மாறுவீங்க. மனசோட ஆற்றல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுங்க. அதை அடையிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காம உண்மையை சொல்லி மாட்டிக்கோங்க. ஏன்னா பொய் வாழ விடாது, உண்மை பார்த்தீங்கன்னா சாக விடாது. நீண்ட தூரம் ஓடினா மட்டுமே உயரத்தை தாண்ட முடியும். அது வாழ்க்கைக்குமே பொருந்தும். யாரோட குறையையும் பெருசுப்படுத்தாதீங்க. அப்பதான் மன அமைதிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அன்பை வெளிப்படுத்துறதுக்கு யோசிக்காதீங்க. ஆனால் கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக யோசிங்க. உழைக்கிறது மூலமாக கிடைக்கிற பொருள் மட்டும்தான் என்றைக்குமே நிலைக்கும். அதுதான் ஒருத்தங்களுக்கு உயர்வை தரும். பேராசை அப்படின்ற பெரிய துன்பம் தொலைஞ்சிட்டாலே இன்பம் நம்மளுக்கு இடைவிடாமல் வரும். ஒருத்தர் என்னதான் படிச்சிருந்தாலும் அவரோட இயல்பான அறிவு தான் மேலோங்கி நிற்கும். புத்தகத்தால் கிடைக்கிற அறிவை விட அனுபவத்தால் கிடைக்கிற அறிவு பார்த்தீங்கன்னா மேலானது. யார் உங்களை கைவிட்டாலும் நீங்கள் செய்கிற தானமும் தர்மமும் பார்த்தீங்கன்னா உங்களை கைவிடாது. மற்றவங்களோட துன்பத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையாதீங்க. அப்படி நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா அது பாவம்தான். நல்லதோ கெட்டதோ உங்களுக்குள்ள வினை பயனை கண்டிப்பாக நீங்கள் அடைஞ்சு தான் ஆகணும். நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கிறவங்களோட பிரார்த்தனை பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறும். பணத்தை மாதிரி நேரமும் கூட விலை மதிப்பு கொண்டது. அதை என்றைக்குமே வீணாக்காதீங்க. அறிவும் துணிவும் சேர்ந்தது தான் தைரியம். போனதை நினச்சி வருந்தாதீங்க. நடக்க இருக்கிறத பற்றி யோசிங்க. புதிய முயற்சியை மேற்கொள்ளும் போது தான் தவறு வர்றது இயல்பு. அதை திருத்திக்கிட்டு முயற்சி செய்யுங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சிந்திச்சு முடிவெடுக்க உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. அது உங்களை காப்பாற்றும். மாற்றம் அப்படின்றது உங்ககிட்ட தான் இருக்குது. வாழ்க்கையில் எப்போவுமே எல்லாம் ஒன்று போல் இருக்காது. காலம் மாறுறப்ப எல்லாமே மாறிடும். அதுக்கு நம்மளை நம்ம தான் பக்குவப்படுத்தி கொள்ளணும். உடைஞ்ச இதயத்தை ஒட்ட வைக்க போராடுறதை விட அதை உடையாமல் பார்த்துக்கிறது தான் பார்த்திங்கன்னா உண்மையான புத்திசாலித்தனம். கடந்த காலங்களை இனிமேல் உங்களால் மாற்றவும் முடியாது, அதே சமயம் மறக்கவும் முடியாது. அதை திருத்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாது. நடந்ததை கண்டிப்பாக ஏற்றுக்க தான் வேணும். ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். கடைசியான முடிவை கரெக்டாக எடுங்க. நீங்கள் நீங்களாவே வாழ நினச்சிங்க அப்படின்னா மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அதே சமயம் நீங்கள் மற்றவங்க மாதிரி வாழ ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல மகிழ்ச்சிக்கு வழியே கிடையாது. யாரையும் திட்டாதீங்க, சாபமிடாதீங்க, கெடுதல் நினைக்காதீங்க. நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதுவே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் மனசு வருந்தினாலே போதும், உங்களுக்கு பாதிப்பு கொடுத்தவங்களுக்கான தண்டனை அப்படின்றது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சே தீரும். உங்களுக்கு ஏற்படுற துன்பங்களுக்கு நீங்கள் மட்டும் பொறுப்பாக முடியாது. இதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதை காலம் உங்களுக்கு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும். உங்களோட மனசுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீங்கள் வணங்குற தெய்வம் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு அவங்கள விலக்கி வச்சிரும். பணத்தை வச்சு எந்த ஒரு உறவையும் மனுஷனையும் பார்த்தீங்கன்னா தாழ்வாக கருதாதீங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படின்றது நிரந்தரமே இல்லாதது. ஒரு நொடியில் எல்லாமே மாறிடும். ஏமாற்றம் அடைஞ்சவங்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவங்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் காலம் தரும். சிந்திச்சு செயல்படுங்க. நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற பணிவு தான் உங்களை ஒரு மனுஷனா உயர்த்தி காட்டும். உங்களோட நிலை எது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களை திருத்தி கொள்ளவும் மற்றவங்களால உங்களுக்கு ஏற்படுற அவமானங்களையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும். எனக்கு ஒன்றும் நடக்கலை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற வார்த்தைலாம் உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே உண்டு. உங்களோட அறிவை வச்சு வெற்றி பெற முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு பிடிக்காத எதுவும் உங்ககிட்ட தங்காது. உங்களோட கஷ்டமும் தான். சில நேரத்தில் நம்மளோட கண்ணீரை துடைக்க யாரையோ தேடுறோம். நம்ம கிட்ட விரல் இருக்கிறத மறந்து கஷ்டம் வருது அப்படின்னு நினச்சி கலங்காதீங்க. காரணம் இல்லாமல் காலம் வந்து நம்மளுக்கு எதையுமே செய்யாது. இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் அடுத்த வீடியோவில் ரிலீஸ் ஆகும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. காலம் மாறுறப்ப எல்லாமே மாறிடும்.